மு க ஸ்டாலின் முதலமைச்சராக வந்து நம்ம வீட்டு பெண்களுடைய ஏழ்மையை போக்க, வறுமையை போக்க மாசம் ஆயிரம் ரூபாய், வருஷம் பன்னெண்டாயிரம் ரூபாய், அஞ்சு வருஷத்துக்கு அறுபதனாயிரம் ரூபாய் கொடுக்குறார். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சராக வந்து நம்ம வீட்டு புள்ள காலேஜுக்கு போகும்போது மாசம் ஆயிரம் ரூபாய், வருஷம் பன்னெண்டாயிரம் ரூபாய், அஞ்சு வருஷத்துக்கு அறுபதனாயிரம் ரூபாய் கொடுக்குறார். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து உலகத்திலேயே பெண்களுக்கு இலவச பஸ் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் கொடுக்கிறார். ஜக்கம்மா சொல்றான், ஜக்கம்மா சொல்றான். மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து நம்ம வீட்டு பையன் காலேஜுக்கு போகும்போது மாசம் ஆயிரம் ரூபாய், வருஷம் பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க போறான். ஜக்கம்மா சொல்றான், ஜக்கம்மா சொல்றான். மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து கொரோனா வாரம் நாலாயிரம் கொடுத்திருக்கிறார், கொரோனாவை ஒழித்திருக்கிறார். ஜக்கம்மா சொல்றான், ஜக்கம்மா சொல்றான். மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம் கொடுத்திருக்கிறார். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து நம்ம உரிமையை பாதுகாக்கிறார், பாதுகாத்துக்கிட்டு.